கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் ஆயிடுச்சு நம்ம வீட்டை வந்து பார்த்து. போகும்போது அண்ணா கிட்ட சொல்லிட்டு போனோம், நல்ல ஃபேமிலியாக பார்த்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதோட இப்போ தான் வந்து பார்க்குறோம். ஆக்சுவலாக அவங்களே கண்டினியூ பண்ணட்டும் அப்படின்னு தான் பார்த்தோம். பட் நமக்கு வீடு கிடைக்கல அப்படிங்கிற ரீசன்னால் கடைசியாக நம்ம வீட்டுக்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நம்ம வீடும் காலி பண்ண சொல்லியாச்சு. அவங்கக்கிட்ட சொன்ன ரெண்டாவது நாள் தான் நமக்கு வீடு கிடச்சிது. ஸோ எதிர்பார்த்த மாதிரியே கிடச்சதுனால அங்கேயே போயிடலாம், இதை அகெயின் ரெண்ட்டுக்கே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி இப்போ பெயிண்டெல்லாம் அடித்து கொடுக்கலாம். டூ இயர்ஸ் பேக் அடித்து கொடுத்தோம். இப்போ அகெயின் வந்துட்டு அடித்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அடித்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்து பார்த்து ஒவ்வொரு இடமும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த கலர் வேணும், கிச்சன் இந்த கலர் வேணும், டிவி யூனிட் இப்படி வேணும்னு சொல்லிட்டு சின்ன வீடாக இருந்தாலும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக நாங்கள் அமைச்சிக்கிட்டோம். ஹாப்பினஸும் நிறைய இருந்தது இந்த வீட்டில். ஆல்ரெடி இருந்த டெனண்ட்டுமே ரொம்ப ஸ்வீட்டு. தம்பி பாப்பாக்காக தான் இப்போ கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி போயிருக்கோம். ஒரு வீட்டோட அழகே அந்த வீட்டில் வாழற மனுஷங்களை பொறுத்து தான். கல்லோ மண்ணோ செங்கலோ கிடையாது. ஆமாவா இல்லையா?